ஹாய் லிம்ரா வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முழு வீடியோவும் பாருங்கள். இங்கே சவுதியில் ரம்ஜான் லீவு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அஞ்சு நாளுக்காக எங்கள் மாமு ரூமுக்கு வந்துட்டேன். ஒவ்வொரு நாளும் சமைச்சி சாப்பிட்றது தான் வேலை. ஸோ இன்றைக்கி வந்து யூடியூப்பை பார்த்தே நான் வந்து தாலியானம் வைக்க போகிறேன். ஆல்ரெடி எங்கள் ஃபேமிலியில் சொல்லி கொடுத்துருக்காங்க தாலியானம் வைக்கிறது எப்படின்ட்டு. இருந்தாலும் நான் யூடியூப் பார்த்து மறுபடியும் வைக்க போகிறேன். ஒவ்வொன்றா காமிக்கிறேன் வாங்க. ஒரு கிலோ மட்டன் வாங்கி கழுவ போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றம்பது கிராம் மல்லி வாங்கி இதை நெக்ஸ்ட்டு வறுக்கிறோம். மிளகு ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கோம், அதாவது ஒரு கிலோ மட்டனுக்கு. அதே சமயத்தில் அரிசி, புழுங்கல் அரிசி இருந்தால் புழுங்கல் அரிசி அது ஒரு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். இது ரெண்டையும் இப்போ வறுக்கணும். தீயை கருக விடாமல் இந்த மாதிரி பொன்னிறத்தில் ஃபஸ்ட்டு வறுத்து நம்ம எடுத்துக்கணும். மிளகு, அரிசி, மிளகு மூணையும் வறுத்தாச்சு. இதில் வந்து அரிசியையும் மிளகையும் ஒன்றா அரைக்கணும். மல்லியை வந்து தனியாக அரைச்சிக்கிறோம். மிளகு ஃபஸ்ட்டு, சாரி மல்லியை ஃபஸ்ட்டு தனியாக அரைச்சி வச்சுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா அரிசி மாவும் பொரி அரிசி மாவும் மிளகும் அரைச்சி வச்சாச்சு. ஸோ இதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா இடியாப்ப மாவை ஆட் பண்ணுறோம். இடியாப்ப மாவு ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக கொல கொலன்னு வர்றதுக்காக இடியாப்ப மாவை ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணியாக ஊற்றினா சால்னா டேஸ்ட் இருக்காது. அடுத்து கறி தாளிக்கிறதுக்கு வெந்தயம் ஒரு கிலோவுக்கு இருபது கிராம். வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கம்மியாக தெரியலாம். இருபது கிராம் எடுத்திருக்கோம். மஞ்சத்தூள் ஐம்பது கிராம், மிளகாத்தூள் சாரி மஞ்சத்தூள் பத்து கிராம், மிளகாத்தூள் ஐம்பது கிராம். மிளகாத்தூள் வந்து பார்க்குறதுக்கு கம்மியாக தெரியும், காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம அடிஷ்னலாக ஏற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் முப்பது கிராம் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நானூறு கிராம். ஸோ சின்ன வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால பெரிய வெங்காயம் அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கோம். பூண்டு பூண்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் கணக்கு பண்ணி எடுத்திருக்கோம். அதை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பாதியாக பிரித்து வச்சுருக்கோம். இது வந்து இடித்து வச்சுருக்கோம். ஸோ ஏன் பாதியாக கொஞ்சம் போடுறோம் அப்படின்னா சால்னால எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டை வந்து உரலில் போட்டு இன்ஷால்லா இடிக்க போகிறோம். செக்கில் வாங்கின நல்லெண்ணெய் நம்மள்ட்ட கிடைக்கல. ஸோ அதனால் லூலில் போயிட்டு இருக்கிற நல்லெண்ணெயை வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு இரநூறு மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம். எடுத்து வச்சிருந்த வெந்தயம் போட்டாச்சு. அடுத்து மசாலாத்தூள் எல்லாத்தையும் ஒன்றாவே ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி இடித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கறியை போட்டுடலாம்.
குக்கரில் ஒரு ரெண்டு மூணு விசில் வேக விட்டால் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்கிறதுனால குக்கரில் போட்டிருக்கோம்.
சொன்ன மாதிரி சூப்பர் வேடாது அறிவு.
நம்ம நம்ம கறி வேக வச்ச தண்ணியிலேயே நம்ம இப்போ அதையும் ஊற்றி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயும் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்றோம்.
புளி தண்ணியாக ஊற்றுறோம்.
மாவை இதில் வந்து ஊற்றுறோம். ஊற்றிட்டு ஒரு கொதி கொதித்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் போட்டுக்க வேண்டியதான். சாரி, மல்லித்தூள் டங்கு ஸ்லிப் ஆகிட்டே இருக்குது அடிக்கடி எனக்கு.
லைட்டாக தண்ணி ஊற்றி அலசிட்டு
உப்பு பத்தலை, ஸோ அதனால் உப்பு வந்து நம்ம தேவையான அளவு நம்ம உப்பு நம்ம சேர்த்துக்கிறோம்.
ம் போட்டுக்கிறோம்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மல்லி அதுலேருந்து எடுத்து நம்ம தாளியானத்துக்கு லாஸ்ட்டு ஃபைனல் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தட்டி வச்ச பூண்டு கொஞ்சம் இருக்குது, அதையும் இப்போ நம்ம சேர்ப்போம். இது பூண்டு ஏன் லாஸ்ட்டாக போடுறோம் அப்படின்னா ஆல்ரெடி போட்டாச்சு, இது எடுத்து சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால பூண்டு நம்ம போட்டுக்கிறோம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டச்சப்பு நெய் ஃப்ரிட்ஜில் வச்சனால கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்காங்க.
ஸ்டார்டிங்கில் போடலையாடா?
நெய்யை நம்ம ஃபைனல் ஸ்டேஜில் சேர்த்துக்கிறோம். தாளியானம் ரெடி. லாஸ்ட் அண்ட் ஃபைனலு ஒரு கிளறு கிளறி விட்டு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் அனலில் அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான்.